உங்களை நீங்களே எப்பவாவது நேசித்திருக்கீங்களா? ம், இல்ல என்று பலர் சொல்வார்கள். ஏன் இல்ல அப்படின்னு கேட்டாலும் நிறைய பேரு ஒரே மாதிரி பதில் சொல்வாங்க. எதுக்கு போறேன்னே தெரியல, நான் யாருன்னே தெரியல. வெயிட், இந்த பூமியில ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையும் தனித்துவமானது. அத முதல்ல நீங்க தெரிஞ்சுக்கணும். இன்னைக்கு நாம அதையே தெளிவா பார்க்க போறோம். சோ வெயிட் பண்ண வேண்டாம், வாங்க பார்க்கலாம். self love, உங்கள் மீது நீங்கள் காட்டும் மென்மையான பராமரிப்பு. செல்ஃப் லவ்னா உங்களை பற்றி கவனமா யோசிச்சு உங்களுக்கு மென்மையானது, நிதானமானது, நல்லது என்னன்னு பார்த்து நடந்து கொள்வதுதான். நீங்க உங்களை நேசிக்க ஆரம்பிச்சா நான் யாரென்ற உணர்வு மனசுல ஒரு புது வெளிச்சம் போல் நிறையும். உங்களோட பலங்களையும் பலவீனங்களையும் ஏற்றுக்கொள்வீர்கள். உங்களோட குறைகளையும் நீங்களே ஆயுதமாக மாற்றலாம். யாருக்காகவும் உங்களை விட்டு கொடுக்காதீங்க. self love ஏன் அவசியம்? self love உங்கள் மனநலத்திற்கும் உங்கள் முழு வாழ்க்கையின் மகிழ்ச்சிக்கும் ரொம்ப முக்கியம். உங்களை நேசிக்காம இருந்தா சோகமா இருக்கும், கவலையா இருக்கும், சில சமயம் கோபமா கூட இருக்கும். ஆனா உண்மையிலேயே உங்களை நேசிக்க கத்துக்கிட்டீங்கன்னா வாழ்க்கையே அழகாக மாறும். எப்படி தெரியும் நீங்க உங்களை நேசிக்கிறீர்கள்? தவறு செய்தாலும் உங்களை மென்மையாக பார்க்கிறீர்கள். நல்ல உணவு, உடற்பயிற்சி, உடலுக்கு கவனம், உங்களுக்கு பிடித்த பொழுதுபோக்குக்கு நேரம், திறமைகளை நம்புவது, குறைகள் இருந்தாலும் ஏற்றுக்கொள்வது. இவை உங்களுக்குள்ள தெரியலனா கவலைப்படாதீங்க. self love யாரும் கற்றுக்கொள்ளக்கூடிய திறமைதான். self love கற்றுக்கொள்ள எளிய வழிகள். உங்களுடைய தோழியிடம் பேசுற மாதிரி பேசிக்கோங்க. வாசிப்பு, இசை, விளையாட்டு, நீங்க ரசிப்பது செய்யுங்க. உங்களை நன்றாக உணர வைக்கும் மக்களுடன் இருங்க. நான் முடியும், நான் பலமானவன், பலமானவள் என்ற பாசிட்டிவ் அஃபர்மேஷன்ஸ். தவறு செய்தாலும் உங்களை கடுமையாக குறை சொல்லாதீங்க. பயிற்சி செய்தால் யாரும் self love கற்றுக்கொள்ளலாம். செல்ஃப் லவ்க்கு தடைகள். ஒன்று, குறைந்த தன்னம்பிக்கை. பலவீனங்களில்தான் கவனம். தன்னை மதிப்பில்லாதவனா உணர்வது செல்ஃப் லவ்க்கு இது பெரிய தடை. இரண்டு, மற்றவர்களுடன் ஒப்பிடுவது. லுக்ஸ், ஜாப், லைஃப் எதையும் ஒப்பிட்டாலும் முடிவு ஒன்றுதான், மன வருத்தம். மூன்று, கடந்த கால வேதனைகள். புல்லியிங், அப்யூஸ், அவமதிப்பு இவை செல்ஃப் வர்த்தை கெடுக்கும். தடைகள் இருந்தாலும் self love கற்றுக்கொள்ள முடியும், மிக முடியும். முதல்ல உங்களை தடுக்கிறது என்னன்னு உணரணும். பின்னர் மெதுவாக அதை தாண்ட ஆரம்பிக்க முடியும். முக்கியமான ஒரு திறன், இல்லை என்று சொல்லும் தைரியம்.
நம்மில் ரொம்ப பேருக்கு இல்லை சொல்ல வராது. கில்ட்டி, பயம், மற்றவர்களுக்கு நெஞ்சு நொந்து விடுமோன்னு பயம். ஆனா இல்லை சொல்றதுதான் ஹெல்த்தி பவுண்டரி. எல்லாவற்றுக்கும் ஆம் சொன்னா மன அழுத்தம், நேரமில்லாம ஓட்டம், உங்களுக்கான கேர் சிதையும். சில நேரங்களில் இல்லை சொல்வது self respect. Self care routine, self லவ்வை கட்டியெழுப்பும் நடைமுறை. உடலுக்காக பச்சை காய்கறி, பழம், புரோட்டீன், போதுமான தண்ணீர், நல்ல தூக்கம், தினசரி சிறிய உடற்பயிற்சி. மனதுக்காக வாசிப்பு, இசை, மெதுமான குளியல், நல்ல மனிதர்களுடன் இருப்பது, ஜேர்னலிங், மெடிடேஷன் அல்லது டீப் பிரீத்திங். காலை சிறிய ஒர்க் அவுட், ஜேர்னலிங், இரவில் குளியல், நல்ல புத்தகம். எளிய ரொட்டீனானாலும் வாழ்க்கை மாற்றும். செல்ஃப் கேர் ரொட்டீன்னா நான் முக்கியமானவன், நான் நன்றாக உணர தகுதியானவன் என்று நீங்களே உங்களுக்கு சொன்ன மாதிரி தான். இதுதான் செல்ஃப் லவ்வின் மையம். இது உங்கள் lifedrops, உங்களுக்காக, உங்கள் உள்ளத்திற்காக பேசும் channel. Self love, healing, confidence, relationships, உங்க வாழ்க்கையை மெதுவா மாற்றிடும் கண்டென்ட் இங்க வரும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, lifedrops சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களோட வாழ்க்கை இன்னும் அழகாக மாறணும்னா நம்ம ஃபேமிலில சேர்ந்து கொள்ளுங்க. அன்டில் then, உங்களை நேசிங்க, உங்களுக்காக நேரம் எடுங்க. அதற்கு நீங்க தகுதியானவர்கள். lifedrops, உங்கள் மனதைத் தொடும் வாழ்க்கை துளிகள்.